ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மனசெல்லாம் மந்த்ரா.
அதுதான் கட்சி பண்ணுறது. ஆனால் சங்கம்னா சங்கமம் ஆகிறது, ஒன்றா சேர்றது. இந்த அமைப்பு சங்கம் போன்றது. சங்கத்திலே, வன்னியர் சங்கத்திலே படித்தவர்களும் சேரலாம், படிக்காதவர்களும் சேரலாம். ஆனால் இந்த அமைப்பிலே படித்தவர்கள், வேலைக்கு போனவர்கள், தொழிலதிபர்கள், தொழில் தொடங்கியவர்கள் இதில் சேரலாம். அதற்கும் இதற்கும் வித்தியாசம் இதுதான். சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் சந்தடி இல்லாமல் உதவுவது. ஆரவாரத்தோடு கொடி பிடித்து கொண்டு கோஷம் போட்டு கொண்டு போவதல்ல. ஒரு அலுவலகத்தில் ஒருவருக்கு பாதிப்பு அல்லது வெளியிலே ஒருவருக்கு பாதிப்பு, ஒரு அலுவலகத்தில் இருக்கிறதால் உதவ முடியும் என்று சொன்னால் சந்தடி இல்லாமல் சாமுசா என்று சீட்டு எழுதி கொடுத்தால் அவருக்கு உதவுவார்கள். ஏனென்றால் இது முன்னேறிய சமுதாயம் அல்ல. மிக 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 எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் முன்னேறுவதற்கு இந்த அமைப்பு சிறந்த முறையிலே சிறந்த தலைவர்களாலே வழிநடத்தப்பட்டு இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த அமைப்பு ஆங்காங்கே அந்தந்த மாவட்டங்களிலே பிள்ளைகளுக்கு பயிற்சி வகுப்பு கொடுத்து வேலைக்கு போவதற்கு பயிற்சி வகுப்புகள் ஆங்காங்கே தொடங்கப்பட்டு சிறப்பாக கொடுத்து வருகிறார்கள். அதற்காக அவர்களை இந்த நேரத்திலே நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பெரிய கிராமத்திலே இருக்கிற பிள்ளைகள் அவர்களுக்கு அந்த பகுதியில் இருக்கிற சாமூசா ஆசிரியர்கள் சனி ஞாயிறு அல்லது மற்ற நாட்களிலே மாலை நேரத்திலே அவர்களுக்கு சிறந்த முறையிலே பயிற்சி கொடுக்க வேண்டும். இவர்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்ள வேண்டும், நான் பயிற்சி கொடுத்ததுனாலேதான் இந்த பெரிய கிராமத்திலே 10 போலீஸ்காரர்கள் வேலைக்கு வந்திருக்கிறார்கள். நான் பயிற்சி கொடுத்ததாலே தான் விஏஓக்களாக வந்திருக்கிறார்கள். நான் பயிற்சி கொடுத்தனால்தான் குரூப் 3 குரூப் 2 வந்திருக்கிறார்கள் என்று இப்பொழுது பெருமையாக இந்த பயிற்சி கொடுக்கின்ற பொறுப்பாளர்கள், சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்களை இந்த நேரத்திலே பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்வது, ஒவ்வொருவரும் அல்ல ஆசிரியர்களோ மற்றவர்களோ அந்த கிராமத்தில் உள்ள பிள்ளைகளின் படிப்பு திறனை கண்டறிந்து பயிற்சி கொடுத்து ஊக்குவிக்க வேண்டும். நீங்கள் சொல்லலாம், ஒவ்வொரு கிராமத்தில் நீங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்ளலாம், சமூக முன்னேற்ற சங்கம் பயிற்சி கொடுத்ததால்தான் இந்த கிராமத்திலே 80 பேர் அரசு ஊழியர்களாக இருக்கிறார்கள், 100 பேர் அரசு ஊழியர்களாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் மார்தட்டி சொல்லிக்கொள்ள முடியும், சொல்ல வேண்டும், சொல்ல போகின்றீர்கள். அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக இந்த நேரத்திலே உங்களை வெகுவாக பாராட்டுகிறேன். கிராமத்தில் பெண்களுக்கு தனி பயிற்சி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இல்லாமல் நாம் இல்லை, உலகமும் இல்லை. அதனாலே சக்தி மிக்க அந்த பெண்களுக்கு, பெண் தெய்வங்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு நாம் சிறப்பு பயிற்சிகள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இதெல்லாம் சரிதான். ஆனால் ஒரு நிறுவனம் அல்லது ஒரு அமைப்பு என்று சொன்னால் அதற்கு நிதி வேண்டுமல்லவா? நிதி இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் ஊழியர்களாக, அரசு ஊழியர்களாக வேறு வேறு நிலையிலே அரசிலே அல்லது தனியாரிலே பணியாற்றுகின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் மாதம் நான் 50,000 கேட்கவில்லை, 500 ரூபா கேட்கிறேன். இந்த அமைப்புக்கு மாதம் மாதம் 500 ரூபாய் எடுத்துவிட்டு மீதி சம்பளத்தை உங்களுடைய மனைவியிடம் கொண்டு போய் கொடுங்கள். இந்த 500 ரூபாய் சமூக முன்னேற்ற சங்கத்துக்கு உதவும். சமூக முன்னேற்ற சங்கம் அந்த பணத்தை கொண்டு கல்வி வளர்ச்சிக்காக, தொழில் வளர்ச்சிக்காக, மற்ற நிர்வாக வசதிக்காக அது அந்த பணத்தை கொண்டு செயல்படும். அதனால் இன்னொன்றையும் இந்த நேரத்தில் சமூக முன்னேற்ற சங்கத்தில் இருக்கிற என்னுடைய சொந்தங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், நீங்கள் போய் வேலை செய்கிற அல்லது நீங்கள் பிறந்த ஊரிலே, எங்கள் ஊரிலே யாரும் குடிப்பதில்லை, எங்கள் ஊரிலே கஞ்சாவே கிடையாது, கஞ்சா விற்பனை கிடையாது என்ற நிலையிலே இந்த ரெண்டையும் நாங்கள் ஒழித்து விட்டோம். எங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் எல்லாம் ஊர் கூட்டம் போட்டு ஊர் பெரியவர்கள் எல்லாம் கூட்டி இதை குடிப்பழக்கத்தையும் கஞ்சா பழக்கத்தையும் நாங்கள் ஒழித்து விட்டோம் என்று நீங்கள் மார்தட்டி சொல்ல வேண்டும். ஊருக்கு வெளியே ஒரு விளம்பர பலகையை வைக்க வேண்டும். எங்கள் ஊரிலே கஞ்சா பழக்கம் யாருக்கும் இல்லை, குடிப்பழக்கமும் இல்லை என்று ஊருக்கு வெளியிலே நீங்கள் சொல்ல வேண்டும். அதாவது 12வது படிக்கிற மாணவர்கள், நம்ம சமுதாயத்தை சேர்ந்த 12வது படிக்கிற மாணவர்கள் பிற சமுதாயத்தினுடைய மாணவர்களோடு சேர்ந்து பழகி, அதிலும் குறிப்பாக பட்டியல் வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களோடு சேர்ந்து பழகி நண்பர்களாகி சமூக ஒற்றுமைக்காக பாடுபட வேண்டும். அது நமக்கு எல்லா வகையிலும் உதவும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ளுகின்றேன். நீங்கள் சரியாக அதை புரிந்து கொள்வீர்கள் என்றும் நான் நினைக்கின்றேன். அதனால் பொதுவாக சொல்லுவார்கள், தேர்தல் என்றால் தேர்தல் கட்சி அதை பற்றியெல்லாம் நான் பேச வரவில்லை, அது வேறு மேடை. இதில் தேர்தல் எதுவாக இருந்தாலும், அதாவது தேர்தல் என்றால் அந்த time, money, man power, man power, money, time, இது மூன்றையும் சொல்லுவார்கள். இது உலகம் பூராவும் இருக்கின்ற ஒரு பொது நியதி. இந்த மூன்றும் இல்லாமல் தேர்தலும் இல்லை, கட்சியும் இல்லை. அந்த வகையில் அதையும் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய இந்த சமூக முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நான் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். அது என்ன வேண்டுகோள் என்று சொன்னால், இந்த சோஷியல் மீடியா உலகமே செல்ஃபோனில் அடங்கி இருக்கிறது. இந்த உலகமே அண்ட சராசரம் என்று சொல்கிறார்களே, 7 உலகம் என்று சொல்கிறார்களே, எல்லா உலகத்துக்கும் போகக்கூடியது இந்த செல்ஃபோன். அதான் இந்த சோஷியல் மீடியா. அதை நீங்கள் இந்த அமைப்பினுடைய ஒரு கிளையாக, விங்காக நீங்கள் உருவாக்குங்கள். நல்ல பிள்ளைகளை அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து யாருடைய மனமும் நோகாமல் நல்லதே இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கின்ற பிள்ளைகள் நல்லதே சொல்ல வேண்டும், நல்லதே பேச வேண்டும், நல்லதே பதிவு போட வேண்டும் சமூகம் முன்னேறுவதற்காக. அது எந்த சமூகமாக இருந்தாலும் அவனுடைய வளர்ச்சிக்காக பார்க்கிறவர்கள். இது SIS மாதிரி இந்த சோஷியல் மீடியாவை நாமும் நடத்த வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கிற அளவிற்கு அந்த மாதிரி பிள்ளைகள் முன்வர வேண்டும். அது போன்று ஒன்று உருவாக்க வேண்டும். அதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை என்னுடைய வீட்டிலேயே நான் தொடங்கி வைக்க இருக்கின்றேன். நீங்கள் சொல்லும்போது அதை நான் தொடங்கி வைப்பேன் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளுகின்றேன். ஏனென்றால் பொதுவாக திண்ணை பிரச்சாரம், இந்த சமூக ஊடகம் இவைதான்.
தேர்தலுக்கும் மற்ற வளர்ச்சிக்கும் உதவும் என்று சொல்லுவார்கள். நல்ல செய்திகளை மக்களுக்கு கொண்டு செல்ல, மக்களுக்கு தெரியாத செய்திகளை கொண்டு செல்வது, ஆக அதுதான் உதவும். அதனாலே அதையும் இந்த நேரத்திலே சொல்லி, அதாவது இந்த அமைப்பு அல்லது நாங்கள் எந்த சமுதாயத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல. எல்லோரையும் அரவணைத்து நல்லெண்ணத்தோடு தான் நாங்கள் செயல்படுவோம். நேற்று கூட என்னுடைய வீட்டிலே 19 மாநில தலைவர்கள், கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர், கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர்கள் 19 பேர். இந்த 19 பேரும் எல்லாம் வேறு வேறு சமுதாயம். அதில் ஒருவர் கூட வன்னியர் கிடையாது, ஒருவர் கூட வன்னியர் கிடையாது. மாநில துணைத் தலைவர் எல்லா சமுதாயமும், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு துணைத் தலைவர். நேற்று கூட்டம் போட்டு அவரோடு பேசினேன். அந்த வகையிலே வந்திருக்கின்ற ஊடக நண்பர்களே, இந்த நான் சொன்ன செய்திகள் எல்லாம் நீங்கள் விரிவாக போடுகிறீர்களோ அல்லது சுருக்கமாக போடுகிறீர்களோ அல்லது நச்சுன்னு போடுறீங்களோ, எப்படியோ போடுங்க, நான் நல்லபடியாக போடுவேன். அதனால் இந்த அமைப்பினுடைய நோக்கம், அது செயல்படுகின்ற விதம், எப்படி செயல்படணும் வேண்டும் என்ற அதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனாலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நீங்கள் இப்பொழுது செல்லலாம், ஊடக நண்பர்கள் செல்லலாம். நாங்கள் தொடர்ந்து இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு நீங்கள் ஒத்துழைத்து, நீங்கள் சாப்பாடும் கீழே தயாராக இருக்கிறது, நீங்கள் சாப்பிட்டு விட்டே போகணும். நன்றி, நன்றி. கிளம்பலாம்.